என்னதான் விதவிதமான ஷாம்புகளை பயன்படுத்தி ஹேர் கேர் செய்து வந்தாலும் முடி உதிர்வு, நரைமுடி, இளநரை, செம்பட்டை, வழுக்கை போன்ற பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நம் பாரம்பரிய மருத்துவத்தில் காணலாம் வாருங்கள். இளம் நரை மறைய நெல்லிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து வர இளநரை மாறி முடி கருமையாகும். நெல்லிக்காய், நெல்லி ஊறுகாய், நெல்லி வற்றல் என நம் விருப்பத்திற்கேற்ப உணவில் சேர்த்து கொள்ளலாம். நரை குணமாக முளைக்கீரையை வாரம் ஒரு முறை என தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். தாமரை பூவை கசாயம் செய்து ஒரு நாளைக்கு இரு வேளை குடித்து வரலாம். முடி நரைக்காமல் நீண்டு வளர எலும்பிச்சை சாறு, கரிசலாங்கண்ணி சாறு இவற்றை நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி இதை தலைமுடிக்கு ஒரு 6 மாதம் தடவி வர பலன் கிடைக்கும். வாரத்திற்கு ஒரு முறை கரிசலாங்கண்ணி சாற்றை அருந்தி வரலாம். முடி அடர்த்தியாகவும் நீண்டும் வளர நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் சடா மஞ்சளை வாங்கி அதை லேசாக தட்டி நல்லெண்ணெயில் காய்ச்சி வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளித்து வரலாம். முடி நன்கு வளர செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி தடவி வரலாம். அல்லது கருவேப்பிலை இலைகளை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தடவி வரலாம். செம்பட்டை முடி நிறம் மாற மறிக்கொழுந்து மற்றும் நிலாவரை இலைகளை சம அளவு எடுத்து மைய அரைத்து தலைக்கு தடவி வரலாம். முடி உதிர்வை தடுக்க ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையை எடுத்து அதை தண்ணீரில் கொதிக்கவிட்டு பிறகு ஆறவிட்டு தலைக்கு குளித்து வரலாம். கோபுரம் தாங்கி இலைச்சாற்றை நல்லெண்ணெயில் காய்ச்சி தலைக்கு குளித்து வரலாம். நிலாவரை இலைகளை தண்ணீரில் கொதிக்கவிட்டு ஆறியவுடன் தலைக்கு குளித்து வரலாம். வெந்தயம் மற்றும் குன்றிமணி பொடியை தேங்காய் எண்ணெயில் ஒரு வாரம் ஊறவிட்டு அதை தினமும் தலைக்கு தேய்த்து குளித்து வரலாம். சின்ன வெங்காய சாற்றை பயன்படுத்தி தலைக்கு குளித்து வரலாம். முடி கருமையாக நெல்லிக்காய் பொடியை ஒரு சிறு துணியில் மூட்டையாக கட்டி அதை தேங்காய் எண்ணெயில் ஊறவிட்டு தலைக்கு தேய்த்து வரலாம். நெல்லிக்காய் சாறு, கற்றாழை சாறு இவற்றை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தடவி வரலாம். மருதாணி இலைகளை அரைத்து தலையில் தேய்த்து சிறிது நேரம் ஊறவிட்டு குளித்து வரலாம். வழுக்கை மறைய கீழாநெல்லி வேரை துண்டுகளாக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதனை தொடர்ந்து தலைக்கு தடவி வர வழுக்கை மறையும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் நேர்வலாங்கொட்டையை வாங்கி அதை உடைத்து உள்ளே இருக்கும் பருப்பை சிறிது நீர் விட்டு அரைத்து வழுக்கை உள்ள இடத்தில் தடவி வரலாம். புழு வெட்டினால் ஏற்படும் வழுக்கை மறைய 4 அல்லது 5 சின்ன வெங்காயத்தை எடுத்து சாறாக்கி வழுக்கை உள்ள இடத்தில் தடவி வர புழு வெட்டினால் ஏற்படும் வழுக்கை மறையும். பக்க விளைவுகளற்ற பாரம்பரிய முறைகளை நமக்கு நாமே பயன்படுத்தி பயன்பெறுவதுடன் நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.